எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பயம் என்ன செய்யும். ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இன்னைக்கு தலைப்பை டிஸ்கஸ் பண்ணலாமா? இது ஒரு நடந்த சம்பவம். ஒரு காட்டில் ஒரு புலி ஒரு காட்டு நாயை வேட்டையாடுது. அது திரத்திக்கிட்டே போகுது. இந்த நாய் இதுக்கிட்ட தப்பிக்கணும்னு சொல்லி ஓடுது. புலி திரத்திக்கிட்டே வருது. என்ன ஆகுதுன்னா, காட்டுக்குள்ளேயே இந்த ரேஞ்சர்ஸ்லாம் இருப்பாங்களே, ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க தங்குறதுக்காக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அதில் ஒரு விசாலமான ஒரு பாத்ரூம் இருக்கு. இந்த நாய் வந்து இதுக்கிட்ட தப்பிச்சு ஓடணுன்றதுக்காக அந்த ரூம்குள்ளே ஓடிடுது. எதுக்கு? அந்த பெரிய பெரிய பாத்ரூம் உள்ள போயிடுது. இதை சேஸ் பண்ணிட்டு வந்த புலியும் உள்ள வந்துச்சு. அந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக் லாக்கு, ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடுச்சு. இப்போ அந்த காட்டு நாயும் சரி புலியும் சரி அந்த ரூம்குள்ள மாட்டிக்கிச்சு. இந்த சவுண்டு கேட்டு ஓடி வந்துடுறான். யாரு? அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும்ல, உயிருக்கான போராட்டம் நடக்குது. நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கு. புலியோட உருமுறை சவுண்டு கேட்குது. அப்போது அது வெளியே வராதுன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்க்கு. இவங்க போய் அந்த காட்டு நாயை காப்பாற்ற முடியாது. ஏன்னா புலி இவங்களை அட்டாக் பண்ணிச்சுன்னா சரி என்ன ஆனாலும் அதோட வாழ்க்கை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி ஒரு 1 hour போட்டோம், அதுக்கப்புறம் அந்த அந்த புலியெல்லாம் பிடிக்கணும்னா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாம் பிடிக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு டீம் எல்லாம் வர வைப்போம், எங்கேயும் தப்பிச்சு ஓடாது, அங்கே தானே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தா ஒரு 1 hour ஓடிடுது. 1 hour ஆனோடனே பயங்கர நிசப்தம். அதாவது நாயோட சவுண்டும் காணும், புலியோட சப்தமும் காணும், ரெண்டுமே சாந்தமான மாதிரி இருக்கு. அப்போ வெளியிருந்து பார்க்குற நமக்கு என்ன தோணும்? புலி வந்து அந்த நாயை அடித்து சாப்பிட்டுச்சு, ஸோ நாய் செத்துச்சு, அதனால நாயோட சத்தம் கிடையாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சாப்பிட்டதுக்கப்புறம் டயர்டாகி புலி ஒரு சைடில் உட்காந்துருக்கு, இல்லை ரெஸ்ட் எடுக்குது, அதனால அது உருமுற சவுண்டு கேட்கல, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினச்சி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீரர்கள் இருக்காங்கல்ல அவங்க, ஐ மீன் அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சேர்லாம் வச்சுட்டு மேலே பாத்ரூமில் மேலே பார்க்குற மாதிரி இதாக இருக்கா பார்க்குறாங்க. அவங்க ஆச்சரியமாக பார்த்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாய் சாகலை, நாய் ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கு, அதனால முகம் ஃபுல்லாக பயத்தோடு இருக்குது அது. இந்த எண்டு பார்த்தா புலியும் ரெஸ்ட் எடுத்துனது. அதாவது நாயோட உடம்புல ஒரு இது கிடையாது. என்னது, புலி அடித்த ஒரு தடயம், அட்டாக் பண்ணதுக்கான தடயம், கீறல் எது ஒன்றுமே கிடையாது. நாய் எப்படி உள்ளே போச்சு அதே மாதிரி தான் அங்கே இருக்குது. இவங்களால் அதை புரிஞ்சுக்கவே முடியல.
வசமாக மாட்டிச்சு நாய். எங்கே சுற்றினாலும் அந்த ரூமுக்குள்ள தான் இருக்குது. புலி எப்போ வேணால் நினச்ச டைமுக்கு அடித்து சாப்பிட்ருக்கலாம். கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சு. 1 hour ஆகியும் இது ஒன்றுமே பண்ணலையே, என்ன விசேஷம் அப்படின்னு உங்களுக்கு புரியல. அப்புறம் பார்த்தா அந்த அனிமல்ஸை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுற ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, புலி வந்து வேட்டையாடுறது எங்கே வேட்டையாடும்னா காட்டில் தான் வேட்டையாடும். அதாவது ஓப்பன் ஸ்பேஸில் தான் பயங்கரமாக வேட்டையாடும். அதோட வீர பராக்கிரமம்லாம் அங்கே காட்டும். இந்த சுச்சுவேஷன் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த நாயும் சரி இந்த புலியும் சரி ஒரு 4 செவருக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அந்த புலிக்கு என்ன பயம் வந்துச்சுன்னா, நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம வெளியே போக முடியாது, நம்ம உயிருக்கே ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்ற எண்ணம் வரும்போது பக்கத்திலேயே சாப்பிட்றதுக்கு ஒரு நாய்க்கு இது இருந்தால் கூட அதை அட்டாக் பண்ணணும் சாப்பிடணும்னு கூட எண்ணம் வராமல் அப்படியே ரஷ் எடுக்குது, மயங்கி உட்காந்துருக்கு. அப்போ புலியோடைய அந்த வேட்டையாடுற குணத்தை நிறுத்தினது யாரு? அதோடைய பயம், அதோடைய உயிர் பயம். நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம இனிமேல் தப்பிக்க முடியாது, நம்மள யாரா போட்டு தள்ளுவாங்கன்ற ஒரு பயம் வந்ததுனால தான் புலி வந்து அதுக்கு வந்து இந்த நாய் வந்து ஒரு போட்டியே கிடையாது. கரெக்டாக நாயால் வந்து யூக்கலாக சண்டை போட்டு புலியை ஜெயிக்கவே முடியாது. அப்படி இருந்தாலும் அது பயந்து அங்கே இருக்கிறதுக்கு காரணம் நாய் கிடையாது. தன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, 4 சுவரில் லாக் ஆகிட்டோம்னு தெரியும் போது அந்த பயம் வந்தது. அப்போ இந்த சம்பவத்துலேருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாடம் கற்றுக்கலாம். என்ன பாடம் கற்றுக்கலாம்? நம்ம ஒரு பயம்ன்ற ஒரு ஃபேக்டரில் போய் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய புத்தாலியாக இருக்கலாம், நம்மளாலையும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. நம்மளோட டேலண்ட் எல்லாம் அங்கே எக்ஸிபிட்டே ஆகாது. எப்போ பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா. அதுக்கு இந்த புலியோட கதை ரொம்ப கரெக்டாக பொருந்தது பாருங்களேன். அது சாதாரணமாக அந்த நாய் அடிச்சு போட்டுரும். ஆனால் அது உள்ளே போய் மாட்டிக்கிட்டது உடனே தான் வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு தெரிஞ்ச உடனே அதால் அந்த நாய் அடித்து சாப்பிட தோணவே இல்லை, அமைதியாக உட்காந்துச்சு. இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்கு, fear of danger is 10,000 times terrifying than real danger itself அப்படின்னு. ஆக்சுவலாக நம்ம பயப்படுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எந்த விஷயமானா இருக்கட்டும், அந்த பயப்படுற விஷயம் ரியலாகவே நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம், இவ்வளோதானா இது அப்படின்னு. ஆனால் அந்த பயத்தினை பற்றின பயம் இருக்குல்ல, அது வந்து பயங்கர விஸ்வரூபமாக தெரியும். இது சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நிறைய பேருக்கு இன்ஜெக்ஷன் போடுறது அப்படின்னாவே பயங்கர பயம். அப்புறம் ஏதோ ஒரு தைரியத்தை கொண்டு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ச்சே இந்த இன்ஜெக்ஷனுக்காக இவ்வளோ தானே பயந்தோம் அப்படின்னு நமக்கே தோணும்.
எவ்வளோ பேசுகிறல்ல, இந்த சுகர் செக் பண்ணுறதுக்கு இந்த கையில் வந்து அப்படியே குத்துவாங்க தெரியுமா, அந்த இது வச்சு அப்படி வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ நேரம் தான் ஒரு குறைஞ்சது ஒரு மினிட்டுக்கு நான் வேடிக்கை பார்ப்பேன். குத்தலாமா வேணாமா, குத்தலாமா வேணாமா, குத்தலாமா. நான் சண்டே சண்டே செக் பண்ணுறேன்னு சொன்னல, எனக்கு இந்த பயம் எனக்கு இப்போ இருக்கு. என்னென்னவோ கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ப்ரெஷர்லாம் பாருங்களேன், ஒரு இது போடுறாங்க, அதை பம்ப் பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வேல்யூ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த பிளட்டுக்கு மட்டும் குத்தி ரத்தம் எடுக்கிறாங்க, அப்போ தான் பிளட்டு செக் பண்ணுறாங்க. அது பிளட்டே எடுக்காமல் பிளட்டில் இருக்க சுகர் கண்டுபிடிக்கிறதா டெக்னிக் வந்தால் நல்லாயிருக்கும். அது எப்போ கண்டுபிடிப்பாங்கன்னு தெரில. அப்போ அந்த பயம் இருக்க தான் சரி, ஹானஸ்டாக சொல்கிறேன், இருக்கிறது அந்த பயம் இருக்க தான் சரி. ஸோ இந்த பயம் நம்மளுடைய ரியல் பவரை எக்ஸிக்யூட் பண்ண விட மாற்றுறது. அப்போ இந்த பயத்தை போக்கணும். இந்த பயத்தை போக்குறதுக்கு 2-3 வழி நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த ராஜயோகிகளுக்கு வந்து உலகத்திலேயே இருக்கிற மக்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இறைவன் யாரு, அவர் எங்க இருக்காரு, என்ன பண்ணிருக்காருன்னு தெரியாது. அவங்க பக்தியில அவங்க தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ராஜயோகிக்கு இறைவனோட டைரக்ட் அனுபவம் இருக்கும். இறைவன் சாந்தி தாமத்தில் தான் இருக்காரு, அவர் ஒளி பொல்லியா இருக்காரு, அவரோட பரமாத்மான்னு சொல்றோம், அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜெகவா காடுன்னு சொல்லுது. அவர் தன்னோட குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக உதவி பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்காரு. நம்ம ஒரு நம்பிக்கையோட ஒரு ஸ்டெப் வச்சு அவர் 1000 ஸ்டெப் வச்சு வர்றதுக்கு தயாராக இருக்காரு. அப்போ இந்த கணக்கெல்லாம் நமக்கு தெரியும். இறைவனே கூட இருந்து நம்ம பயப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மாதிரி ப்ராப்ளமேட்டிக் ஆள் வேற யாரும் இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து இந்த தைரியம் இருக்கும், அதாவது இறைவன் நம்ம கூட இருக்கிறார். அடுத்தது நம்ம வந்து ஒரு ட்ராமாவில் ஒரு ஸ்கிரிப்டில் நடிக்கிறோம், கொடுத்த ரோலை நடிக்கிறோம், அவ்வளோதான் இந்த ட்ராமா. சரியா? அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு அந்த பயம் என்னன்னா, உயிர் மேலே ஒரு பயம் இருக்கு, இறந்துட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. அதுவும் இந்த ராஜயோகம் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அப்படின்னா ஒரு கல்பத்தில் அதிகமாக ஒருத்தர் வந்து 84 பிரிவு எடுக்கிறார். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, இந்த கல்பத்தில் இப்போ நம்ம கடைசி காலகட்டத்தில் இருக்கோம். இது என்னோட எக்ஸாம்பிள் வச்சுப்போம். எனக்கு வந்து இது 84வது பிரிவுன்னு வச்சுப்போம். ஒருவேளை நான் 84 பிரிவு எடுக்கிறேன்னு வச்சுப்போம். இது 84வது பிரிவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கல்பத்தில் 83 வாட்டி நான் சரீரம் விட்டுருக்கிறேன்னு அர்த்தம். ஆக்சுவலாக 83 84 ஒன்று தான். 82 வாட்டி நான் சரீரம் விட்டுருக்கேன்னு அர்த்தம். இனி ஒரு வாட்டி சரீரம் விட்டுறதான் கஷ்டம். இந்த கல்பன்றது 5000 வருஷம். இந்த மாதிரி எத்தனையோ 5000 வருஷம் முடிஞ்சிச்சு, எத்தனையோ கோடி வாட்டி அது முடிஞ்சிச்சு. திரும்ப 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 நடிச்சிட்டு இருக்கோம். அப்போ எத்தனையோ கோடி வாட்டி செத்துட்டோம், இனி ஒரு வாட்டி சாப்பிடுறது என்ன பெரிய விஷயம்? அப்போ இந்த ராஜயோக நாலேஜ் வரும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. இது நாடகம்.
நாடகத்துக்கு சீன் மாறும், நல்லது நடக்கும், கலியுகம் முடியும், சத்தியுகம் வரும், நம்ம வீட்டுக்கு போக தான் போகிறோம். இதெல்லாம் வரும்போது நமக்கு இந்த பயம் போயிடும். சரியா? ஸோ நீங்கள் சும்மா எதுக்காவது பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் இஃபெக்டிவாக எந்த ஒரு ப்ரோக்ராமும் பண்ண முடியாது, எந்த ஒரு ரிசல்ட்டும் கொடுக்க முடியாது. அந்த பயத்துக்கான காரணத்தை கண்டுபிடிங்க, அதுக்கு ஒரு நிவாரணம் கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ட்ராமா டிசைனே என்னென்னா, இந்த நேரத்துக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கீங்களா? அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே போங்க. துக்கமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக அடையிறதுக்கு என்ன பண்ணுமோ அது பண்ணுங்க. இளையராஜா பாட்டு கேட்டால் சந்தோஷமாயிடுங்க, பாருங்க, கேளுங்க. பீச்சுக்கு போனால் சந்தோஷம், பீச்சுக்கு போங்க. யானையை பார்த்தா உங்களுக்கு சந்தோஷம் வருமா, போய் பாருங்க. அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுது. அடுத்தவங்களாம் நம்மளை சந்தோஷப்படுத்தலாம் முடியாது. நம்ம நினைக்கிற வரைக்கும் பாருங்களேன், ஒரு டிவி பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு காமெடி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க, இது ஓகே தான். உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது, ஃபோன் காலில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு யாரும் இறந்துட்டாருன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டிவியில் காமெடி தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் நம்மள சிரிக்க முடியுமா? மனநிலை மாறுதா இல்லையா? அப்புறம் நம்ம சந்தோஷமும் துக்கமும் நம்ம மனநிலையை பொறுத்து தான் இருக்குது, வெளியில் நடக்கிற விஷயங்களை பொறுத்து கிடையாது. சரியா? இந்த பயம் நம்மளை கொல்ல தான் செய்யுமே தவிர நம்மளை வாழ வைக்காது. ஸோ பயத்தை ஜெயிச்சே ஆகணும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்காங்கன்னா, நம்ம இறைவன் நம்ம ப்ராப்ளத்தோட பெரியவர் அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த கதையை படித்தா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றதான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, ஒரு தகவல். நம்மளுடைய மொபைல் ஆப் இருக்குல்ல, யாராவது மொபைல் ஆப் இன்னும் டவுன்லோட் பண்ணலன்னா tinyurl.com/muraliapp அப்படின்னு போடுங்க, உங்களுக்கு அந்த ஆப் கிடச்சிரும். இதில் ஒரு சின்ன விஷயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த கேலண்டர் பார்க்குறீங்களா, நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் வாணி பார்க்கலாம். அது வந்து 2019 to 2025 வரைக்கும் வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே டிசம்பரில் கடைசி வாரத்தில் இருக்கோம். அப்படின்னா என்ன, கூடி சீக்கிரத்தில் ஜனவரி 1, 2026 வந்துடும். 2026 வந்தால் அந்த கேலண்டர் காட்டணும் இல்லை, இப்போதுக்கு வந்து டிசம்பர் வரைக்கும் தான் காட்டுது. இப்போ நான் எப்படி பண்ணியிருக்கேன் நான் ப்ரோக்ராமு, நீங்கள் ஜனவரி 1ஆம் தேதி ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஜனவரி மாதத்தோட கேலண்டரும் வந்துடும். 2019 வருஷம் ஒரு வாணியெல்லாம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் எடுத்துருவோம். பிப்ரவரி 1ஆம் தேதி வந்தால் ஜனவரியும் இருக்கும், பிப்ரவரியும் வரும். அந்தந்த மாதங்கள் வரும்போது தான் அந்த கேலண்டரே ஓப்பன் ஆகும். இப்படி நான் எப்படி ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா 2036 டிசம்பர் வரைக்கும் வச்சுருக்கேன். அதாவது இந்த சங்கமம் முடிகிற வரைக்கும் இந்த கேலண்டர் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், நம்ம கையே வைக்க வேண்டாம். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையான்றது வந்து நமக்கு 1ஆம் தேதி தெரிஞ்சிடும். எனக்கு ஏற்கனவே செக் பண்ணியெல்லாம் பார்த்தேன், அது ஒர்க் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ரியல் டைமில் வரும்போது தான் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஸோ ஒரு புது வருஷம் வரும்போது கடைசி இருந்த வருஷம் வந்து நம்ம எடுத்துருவோம். மொத்தத்தில் ஒரு 7 வருஷத்துக்கு கணக்கில் காட்டுவோம். ஓகேவா? இது ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னா நேற்று ஃபுல்லாக அதுக்கு தான் ஒர்க் பண்ணியிருந்தேன், அது வந்துடுச்சு, அதை அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதில் நம்ம இடையில வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. இது கிளியர் கட்டாக அவ்வளோ பர்ஃபெக்டாக அத்தனை நாட்கள் வர மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.